வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அப்புறம் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜன்னலின் வழி கசிந்த முழு நிலவின் ஒளியை வெறித்தபடி ஜன்னலில் முகம் புதைத்து நின்றிருந்தாள் அஞ்சனா. தன் பின்னால் ஒலித்த கதவை அழுந்த மூடி தாளிடும் சத்தத்திலேயே அவளுக்கு தெரிந்தது வருவது கணவன் என்று. அழுத்தமான காலடி யோசைகள் அவளை நெருங்கின. அது முதலிரவு அறைதான். இதோ அழுத்தமான காலடியுடன் அவளை நெருங்கி வருவது அவளது காதல் கணவன்தான். இருந்தாலும் அவளால் மேனி சிலிர்க்க விழிகளை மூடிக்கொள்ள முடியவில்லை. எப்படி முடியுமாம்? மனம் முழுக்க பெற்றவர்களின் நினைவல்லவா புற்றீசலாய் மொய்த்து கொண்டிருக்கிறது. அதிலும் அவள் அவர்களுக்கு ஒரே ஒரு செல்ல மகள். பிறந்ததிலிருந்து இன்று வரை தங்கத்தட்டில் வைத்துத்தான் அவளை தாங்கினார்கள். அவள் கேட்டு அவர்கள் எதையுமே மறுத்ததில்லை. முதல் முதலாக அவள் கேட்டு அவள் தந்தை மறுத்த விஷயம் நகுல் மட்டும்தான். அப்போதைக்கு தன்னவனின் மானத்தையும் தங்களது காதலின் நம்பிக்கையையும் காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் அவள் அவன் கரம் பற்றிவிட்டாள். ஆனால் மனதின் இன்னொரு ஓரம் எழும் பெற்றவர்களின் நினைவை அவளால் தடுக்க முடியவில்லை. அவர்கள் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பார்கள். மனம் மௌனமாய் கண்ணீர் வடித்தது. இதை எதையும் அறியாதவனாய் அவளது கணவன் அவள் இடைப்பற்றி தோள் வளைவில் முகம் புதைத்தான். கூசி சிலிர்க்க வேண்டிய தேகம் மருண்டு அதிர்ந்தது. Finally we are married Mrs Nakul. தோள் வளைவில் புதைந்திருந்த உதடுகள் அங்கிருந்த வாக்கிலேயே முணுமுணுக்க மனதில் ஏற்பட்ட குறுகுறுப்பை அடக்கியவளாய் அவன் புறம் திரும்பினாள். இந்த புடவை உனக்கு ரொம்ப அழகாயிருக்குடி. கிறக்கமாய் கிசுகிசுத்தவனின் கரங்கள் வெற்றி இடையில் பரவ உதடுகளோ கன்னத்தில் இருந்து ஊர்ந்து சென்று இதழ்களில் தஞ்சமடைய பார்த்தது. அவனது வலிமையான உதடுகள் அவளது செவ்விதழ்களை சிறைப்பிடிக்கும் நேரம் இருவருக்கும் இடையே கரம் வைத்து தடுத்திருந்தாள் அவள். ஏண்டி? அவனுக்கு சற்று கடுப்புதான். மனம் முழுக்க பொங்கிய மோக உணர்வை புது மனைவியின் அருகாமையில் தணித்து விடலாம் என்றெண்ணி அறைக்குள் வந்தவனை தடுத்தால் கடுப்பு வராமல் என்ன செய்யும்? இப்போதைக்கு எதுவும் வேண்டாம் நகுல். ஏன்? அதுதான் நமக்கு கல்யாணம் ஆகிடுச்சே, இன்னும் ஏன் தள்ளி இருக்கணும்? பெண்ணவளின் மெல்லிய உணர்வுகளை அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. என் பேரண்ட்ஸை மறந்துட்டு என்னால் உங்க கூட சந்தோஷமா இருக்க முடியாது நகுல். கொஞ்ச நாள் அவங்க மனசு மாறுற வரைக்கும். அவள் முடிப்பதற்குள்ளேயே இடை புகுந்தவன், கடைசி வரைக்கும் மனசு மாறலைனா என்றான். ப்ளீஸ் நகுல், இப்போதைக்கு வேண்டாம். விழிகள் கலங்க கெஞ்சியவளைக் கண்டு அவனுக்கு கோபம்தான் வந்தது. உன் அப்பா பேசின வார்த்தைகள் இன்னமும் என் காதுக்குள்ள ஒலிச்சிட்டே இருக்குதுடி. வேண்டாம்னு விட்டுட்டு போன அவருக்காக நம்ம சந்தோஷத்தை தள்ளி வைக்கிறதுல எனக்கு கொஞ்சம் கூட உடன்பாடு இல்லை. அவ்வளவுதான் சொல்வேன். உரைத்தவன் கட்டிலில் சென்று அவளுக்கு முதுகு காட்டி படுத்துக்கொண்டான்.
அவனது நிலை அவளுக்கு புரியாமல் இல்லை. இருந்தாலும் தன் மனதின் பாரங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு அவனுடன் கூட அவள் மனம் இடம் கொடுக்கவில்லை. பெருமூச்சுடன் விளக்கை அணைத்தவள் அவனுக்கு மறுபக்கம் கட்டிலில் ஏறி படுத்தாள். இருவரின் மனதிலும் காதல் அளவுக்கு அதிகமாய் உறைந்திருந்தாலும் உறக்கம் என்னவோ தள்ளி நின்றுதான் வேடிக்கை பார்த்தது. தொடரும். காதல் அழகிய பிழை அத்தியாயம் 18. அறையின் பால்கனி வழியாக பரவிய ஆதவனின் மென்கிரணங்கள் குளிருக்கு இதமாயிருக்க போர்த்தியிருந்த போர்வையை இன்னும் இழுத்து போர்த்தி கொண்டு சுகமாய் உறக்கத்தை தொடர்ந்தாள் மயூரி. அவளது காதில் ஏதேதோ பேச்சு குரல்கள் விழ கண்ணை திறந்தவளின் பார்வையில் விழுந்தது என்னவோ அவளது கணவனும் மகனும் தான். கீழே படுத்திருந்த யுகேந்திரனின் இடுப்பில் ஏறி அமர்ந்தபடி அவனுடன் விளையாடி கொண்டிருந்தான் உதய். தந்தையும் மகனும் தங்களுக்கான உலகில் சஞ்சரித்திருக்க அதை பார்த்து கொண்டிருந்தவளுக்கு மனதில் மெல்லிய உணர்வு பரவியது. இந்த சந்தோஷத்தை இருவருமே இவ்வளவு காலம் இழந்திருப்பார்கள் மனதில் நினைத்து கொண்டவளுக்கு சிறு கவலையும் எழுந்தது. அதற்குள் கண் விழித்த தாயை உதய் கண்டுவிட்டான். குட் மார்னிங் மா, மகன் உரைக்க யுகேந்திரனின் பார்வை உயர்ந்து கட்டிலில் படுத்திருந்த மனைவியின் மேல் படிந்தது. குட் மார்னிங் டா கண்ணா, பளிச்சென்று புன்னகைத்தபடியே எழுந்து அமர்ந்தவளின் முகம் உறக்க கலக்கத்திலும் வெண்பளிங்காய் ஜொலித்து கொண்டிருந்தது. தலையில் சூடியிருந்த மல்லிகைப்பூ காய்ந்து போய் தோளில் தொங்கியது கூட ஒருவித அழகை தர இவன் பார்த்து கொண்டிருக்கும் போதே இரு கைகளையும் உயர்த்தி சோம்பல் முறித்தாள். எச்சில் கூட்டி விழுங்கிக் கொண்டவனின் பார்வை வளைந்து நெளிந்த அவளது மேனியின் சுழற்சிகளில் பதிந்து மீள மகன் அங்கிருக்கும் நினைப்பில் பட்டென்று தன்னை சுதாரித்தவனாய் பார்வையை திருப்பிக் கொண்டான். உதய்குட்டி, கீழே பாட்டிக்கிட்ட போய் பால் வாங்கி குடிங்க போங்க. தந்தை கூறியதை கேட்டு சமத்தாய் கீழே இறங்கி ஓடிவிட்டான் உதய். அவளை ஒரு மார்க்கமாய் பார்த்தபடியே எழுந்தவன் கீழே விரித்திருந்த போர்வையை எடுத்து உதற அவளும் அவனை பார்த்தபடியே கட்டிலில் இருந்து இறங்கினாள். குளிக்க வேண்டும் என்று நினைத்தவளுக்கு தனது உடைகள் எல்லாம் அம்மா வீட்டில் இருப்பது நினைவுக்கு வர, சரி சென்று எடுத்துவிட்டு வந்து விடுவோம் என்று எண்ணியபடியே வெளியே செல்ல போனாள். அதுவரை அவளை அமைதியாய் நோட்டமிட்டு கொண்டிருந்தவன் அவள் வெளியே செல்லவும், ஏய் எங்கேடி போற என்று கத்தினான். எதுக்கு இப்படி கத்துறீங்க? என் ட்ரெஸ் எல்லாம் அம்மா வீட்டில் இருக்குது, போய் அதை எடுத்துட்டு வந்துடுறேன் உரைத்தவள் மீண்டும் வெளியேறப்போக, அடியே நில்லுடி அவன் மீண்டும் கத்தினான். என்ன வேணும் யுகேன்? சலிப்பாய் வினவியபடி அவள் திரும்ப, இந்த நிலையில நீ வெளியே போனால் என் மானம்தான் போகும் என்றவனின் பார்வை மேலிருந்து கீழ்வரை அவளைத்தான் மேய்ந்தது. ஏன், எனக்கென்ன குறைச்சல்? உனக்கு எந்த குறைச்சலும் இல்லைதான், உன் புடவைதான் குறைச்சலா இருக்குது அவன் முணுமுணுத்தது அவள் செவியில் விழவில்லை. என்ன சொல்றீங்க, ஒன்னும் புரியல. ஒரு சீரலான மூச்சுடன் அவளை இழுத்துச் சென்று கண்ணாடியின் முன் நிறுத்தினான். பொட்டு கழுத்துல ஒட்டி இருக்கு கூறியபடியே கழுத்தில் ஒட்டியிருந்த பொட்டை எடுத்து நெற்றியில் வைத்தான். இதோ இடுப்பு புடவை அரை முழத்துக்கு கீழே இறங்கி கிடக்குது என்றவனின் கரங்கள் பாய்ந்து சென்று அவள் இடைச்சேலையை சரி செய்துவிட வெற்றிடையில் உரசிய அவனது விரல்களின் குறுகுறுப்பு அவளுக்குள் தீமூட்ட பார்த்தது. தன்னுருவத்தை கண்ணாடியில் பார்த்தவளுக்கு ஏன் அவன் அப்படி சொன்னான் என்பது உரைக்க இதழ்களை கடித்து கொண்டாள்.
அப்புறம் இதோ உன் புடவை முந்தானை கூறியபடியே உயர்ந்தவனின் கரம் கண்டபடி விலகியிருந்த அவளது மாறாப்பை சரி செய்ய முயல சட்டென்று அவன் கரத்தை பற்றி கொண்டவள் வேண்டாம் என்பதாய் தலையசைத்தாள். லேசாக உதட்டை கடித்தபடி கையை விலக்கி கொண்டவன் தடுமாற்றத்துடன் திரும்பிக் கொண்டான். ஒரு சங்கடமான உணர்வுகளை அந்த சூழல் இருவருக்குள்ளும் தோற்றுவிக்க முதலில் சுதாரித்தது அவன்தான். நான் போய் உன் ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வர்றேன், நீ குளிக்க போ உரைத்துவிட்டு வெளியேறிவிட்டான். குளியலறைக்குள் புகுந்து உடையை களைந்தவளின் இடையில் இன்னும் அவனது விரல்களின் குறுகுறுப்பு இருப்பதைப் போல் தோன்றிற்று அவளுக்கு. குளித்து முடித்து இவள் வெளியே வந்தபோது இவளது உடைகள் அடங்கிய பை கட்டிலின் மேல் இருந்தது. ஒரு காட்டன் புடவையை எடுத்து உடுத்தியவள் எளிமையான அலங்காரத்துடன் கீழே இறங்கி வந்தாள். இவள் கீழே இறங்கி வந்தபோது பேரனுக்கு ஊட்டி விட்டு கொண்டிருந்தார் சிவகாமி அம்மாள். வாமா, யுகேனும் குளிச்சுட்டு வரட்டும், ரெண்டு பேரும் சாப்பிட உட்காருங்க, நான் சாப்பிட்டாச்சு அவர் உரைக்க தலையாட்டியவள் பூஜை அறைக்கு சென்று விளக்கேற்றி விட்டு வந்தாள். யுகேந்திரனும் குளித்து கிளம்பி வந்துவிட இருவரும் ஒன்றாகவே உணவு உண்டனர். நானும் ஆஃபீஸ்க்கு வர்றேன் அலுவலகம் கிளம்ப போனவனிடம் அவள் கூற, சில நிமிடங்கள் எதையோ யோசித்தவனாய் தாடையை தடவியவன் ஆஃபீஸ்கா என்று இழுத்தான். என்னால் வீட்டில் சும்மா இருக்க முடியாது, பயங்கரமாக போர் அடிக்கும், பழைய மாதிரியே ஒர்க் பண்ணுறேன் அவள் கூற, அப்பொழுதும் யோசித்து கொண்டே நின்ற மகனை பார்த்த சிவகாமி, கூட்டிட்டு போ யுகேன், வீட்டிலிருந்து அவ என்ன பண்ண போறா, அதுதான் சமையல்லிருந்து வீட்டு வேலை வரைக்கும் ஆள் இருக்கே என்றார். அதுக்கு இல்லைம்மா என்றவன் மனைவியிடம் திரும்பி, நம்ம டீ ஃபேக்டரி நிர்வாகத்தை நீ எடுத்துக்கிறியா என்று வினவினான். அவளுக்கு அதிர்ச்சிதான். என்ன, என்னால் எப்படி ஒரு ஃபேக்டரியை நிர்வகிக்க முடியும், என்னால் முடியாது அவள் மறுக்க, நீ அக்கௌண்டண்ட்டாக வேலை பார்க்கறது நல்லா இருக்காது மயூரி, டீ ஃபேக்டரி நிர்வாகத்தை எடுத்துக்கோ, எனக்கும் கொஞ்சம் ஒர்க் பேர்டன் குறையும் அவன் கூற அவளுக்கு அப்பொழுதும் தயக்கம்தான். கமான், நீ ஒன்றும் தனியாக எல்லாத்தையும் பார்க்க போறதில்லை, நான் கூட இருந்து சொல்லித்தர்றேன். கணவன் கொடுத்த ஊக்கத்தில் சரி என்று தலையாட்டி விட்டாள். அன்றே அவளை டீ ஃபேக்டரிக்கு அழைத்துச் சென்றவன் அங்கிருக்கும் ஊழியர்களிடமும் அறிமுகப்படுத்திவிட்டான். அனைவருக்கும் விபரம் தெரியும் என்பதால் அமைதியாகவே ஏற்றுக்கொண்டனர். இயற்கையிலேயே சற்று புத்திசாலி என்பதால் ஒவ்வொரு விஷயங்களையும் எளிதாக நுணுக்கத்துடன் கற்றுக்கொண்டாள். அவளுக்கு கற்றுத்தருவது என்பது யுகேந்திரனுக்குமே ஒரு பெரிய வேலையாக இருக்கவில்லை. இப்படியே எந்தவித முன்னேற்றமும் இல்லாமல் இவர்களது வாழ்க்கை சென்று கொண்டிருந்தது. அவளுக்கு அவன் மேல் கோபமா, வலியா, மனக்கசப்பா எதுவென்றே தெரியவில்லை. ஆனால் அனைத்தையும் மறந்து அவனுடன் வாழ மட்டும் அவளால் முடியவில்லை. அன்று அவன் இழைத்த குற்றத்தையும் மீறி என் யுகேனா இப்படி என்ற வலியும் வருத்தமும் தான் அதிகம் இருந்தது. அவனும் மனைவியின் மனநிலை உணர்ந்தவனாய் விலகித்தான் இருந்தான். ஒருமுறை அவளை கஷ்டப்படுத்தியாகிவிட்டது. இனி அவளாக மனமுவந்து முன்வந்துதான் தங்களது சங்கமம் நடக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தான்.
இப்படி இவர்களது வாழ்க்கை சென்று கொண்டிருக்க அங்கு நகுல் அஞ்சனாவின் வாழ்க்கை வேறு விதமாக சென்று கொண்டிருந்தது. இனியும் யுகேந்திரனின் கெஸ்ட் ஹவுஸில் இருப்பது சரியாக இருக்காது என்ற எண்ணத்தில் நகுல் அங்கிருந்து குடிபெயர முனைந்தான். ஒரு ஆண்மகனாக நகுலின் மனநிலை யுகேந்திரனுக்கு புரிந்தது. எனவே ஒன்றும் கூறவில்லை. ஆனால் கோதாவரி மட்டும் நகுலுடன் சென்று இருக்க மறுத்துவிட்டார். அவனும் எவ்வளவோ வற்புறுத்தி பார்த்தான். இல்லப்பா நகுல், சின்னஞ்சிறுசுங்க, நீங்க போய் தனியா இருங்க. நான் என்ன வரமாட்டேன்னா சொல்றேன். நாளைக்கே அஞ்சனா ஏதாவது நல்ல செய்தி சொன்னா ஒத்தாசைக்கு ஓடி வந்துட போறேன். அது வரைக்கும் நீங்க தனியா சந்தோஷமா இருங்க. வயதில் மூத்த அந்த பெரியவர் நாசுக்காக ஒதுங்கி கொண்டார். வற்புறுத்தி பார்த்தவன், சரி கொஞ்ச நாளைக்கு தானே, பிறகு கூப்பிட்டுக்குவோம் என்று அமைதியாகிவிட்டான். யுகேந்திரனின் பங்களாவிற்கு சற்று தள்ளி வீடு பார்த்து குடிபோய்விட்டனர் நகுல் அஞ்சனா தம்பதியினர். அவர்களது வாழ்க்கை அந்த புது வீட்டில் ஆரம்பித்திருந்தது. வழக்கம் போல் அவன் கோபமாகத்தான் இருந்தான். கணவனை சமாதானப்படுத்த வேண்டும் என்று மனம் சொன்னாலும் பெற்றவர்களின் நினைவில் மூழ்கியிருந்தவள் அவனை கண்டும் காணாமல் விட்டுவிட்டாள். அன்று வங்கிக்கு கிளம்பிக் கொண்டிருந்தவனின் முன் வந்து நின்றாள் அஞ்சனா. நானும் ஏதாவது வேலைக்கு போகலாம்னு இருக்கிறேன் நகுல். அவள் கூறி முடித்ததுதான் தாமதம். வேண்டாம் என்ற மறுப்பு அவனிடமிருந்து பறந்து வந்தது. ஏன் கஷ்டப்பட்டு நான் படித்தது இப்படி வீட்டில் உட்காரத்தானா? எனக்கும் போர் அடிக்குது நகுல், ஏதாவது வேலைக்கு போறேனே. வீட்டில் இருந்தால் கண்டதையும் யோசிப்போம். வெளியே வேலைக்கு சென்றாலாவது இந்த நினைவுகளை மறக்க முடியுமா என்று அவள் நினைத்தாள். அவனுக்கோ அவளது தந்தை பேசிய பேச்சை கேட்ட பிறகும் அவளை வேலைக்கு அனுப்புவதில் தயக்கம். வேண்டாம் அஞ்சனா, போர் அடிச்சா சொல்லு, குழந்தை பெத்துக்கலாம். அதை வளர்க்கறதுலேயே உன் நேரம் போயிடும் என்றவன் பெல்ட்டை அணிந்து கொண்டிருந்தான். குழந்தையை பற்றி இப்போ நான் நினைச்சு பார்க்க கூட விரும்பல. இன்னும் கொஞ்ச வருஷம் போகட்டும், நான் வேலைக்கு போகத்தான் போறேன். உன்னை வேலைக்கு அனுப்பித்தான் நான் சாப்பிடணும் அப்படிங்கிற நிலைமையில நான் இல்லை. உன்னை உட்கார வச்சு சோறு போட உன் புருஷனால முடியும். தயவு செய்து வேலைக்கு போய் உன் அப்பா பேசின பேச்சு உண்மைதான்னு நிரூபிச்சிடாதே. பல்லை கடித்து கொண்டு சீறியவன் தன் பையை எடுத்துக்கொண்டு வெளியேறிவிட்டான். அவனொன்றும் பெண்கள் வேலைக்கு செல்லக்கூடாது என்ற குறுகிய மனப்பான்மை உள்ளவனெல்லாம் இல்லை. அவளது தந்தை பேசிய பேச்சு அவனை அப்படி மாற்றியிருந்தது. கணவனின் மனநிலையை புரிந்து கொண்டவளால் அவனை மீறி வேலைக்கு செல்ல முடியவில்லை. எனவே வீட்டிலேயே பொழுதை நெட்டி தள்ள ஆரம்பித்தாள். தொடரும்.